இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் எண்பது ஒன்றை நாம் தியானிக்கின்ற போது, இஸ்ரவேலின் மேய்ப்பரே செவிகொடும் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் எதிரிகளால் மிகவும் நெருக்கப்படுகையில், சத்துருக்கள் இஸ்ரவேல் ஜனங்களை பரியாசம் பண்ணுகையில் ஆசாப் இந்த சங்கீதத்தை எழுதுவதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இது ஒரு ஆசாப்பின் சங்கீதம். வேதத்தை நாம் முற்றிலுமாய் பார்க்கின்ற பொழுது எருசலேமை சுற்றிலும் எதிரிகள் சூழ்ந்திருப்பார்கள் என்ற ஒரு வசனத்தையும், எருசலேம் புறஜாதிகளால் மிதிக்கப்படும் என்ற ஒரு வசனத்தையும் நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிகவும் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடையவர்கள் என்பதை உலகம் முழுவதும் அறிந்திருப்பதை பரிசுத்த வேதாகமம் அதை தெளிவாய் சுட்டி காண்பிப்பதை நாம் இன்னும் அதிகமாய் அறிந்திருக்கிறோம். இஸ்ரவேலே கேள், என் ஜனமே கேள் என்ற அநேக வசனங்களை நாம் வாசிக்க முடியும். எனவே இஸ்ரவேல் ஜனங்கள் திராட்சை தோட்டத்திற்கு ஒப்பாக, திராட்சை செடிக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருப்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். இவர்கள் புறஜாதியாரால் நசுக்கப்படுகின்ற பொழுது, புறஜாதியாரால் நெருக்கப்படுகின்ற பொழுது, ஒருவேளை இஸ்ரவேலை சுற்றிலும் அநேக தேசங்கள் படையெடுக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் நெருக்கங்களை பாரும், எங்களை திருப்பிக் கொண்டு வாரும், எங்களை விசாரித்தருளும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எங்களை விசாரித்தருளும் என்ற வார்த்தை ஒருவேளை ஆண்டவர் உயரத்திலிருந்து கண்ணோக்கி பார்க்கிறார் என்ற ஒரு பலமான வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் எப்பொழுதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு விலகி போகிறார்களோ அப்பொழுதெல்லாம் நெருக்கப்படுகின்ற ஒரு காட்சியை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவருக்கும் அழைக்கப்பட்டவர்களுக்கும் இடையே உள்ள தூரத்தை குறிக்கிறது. இடையே உள்ள தேவனை விட்டு விலகி நிற்கிற காட்சியை குறிக்கிறது. எனவே இவர்கள் எதிரிகளால் நசுக்கப்படுகின்ற பொழுது எங்களை திருப்பி கொண்டு வாரும், எங்களை விசாரித்தருளும், நாங்கள் தனித்து விடப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இன்றைக்கும் இஸ்ரேலை சுற்றிலும் அநேக தேசங்கள் படையெடுத்து வருகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். இஸ்ரேல் தனித்து விடப்பட்டிருக்கிற சூழ்நிலையும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எல்லாம் வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து வந்த அனுபவத்தை குறிக்கிறது. எனவே நாங்கள் தனித்து விடப்பட்டிருக்கிறோம், நீர் எங்களை திராட்சை செடியாய் நாட்டினீர், எங்களை விசாரியும், எங்களை விசாரியும், எங்கள் சத்துருக்களினால் வருகின்ற நிந்தையை நீர் எங்களுக்கு போக்கியருளும் என்று சொல்லி நாங்கள் அந்நியர்களால் மிகவும் நெருக்கப்படுகிறோம், எங்களிடத்தில் திரும்பி வாரும் ஆண்டவரே என்று அழைக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுகிறார், கர்த்தர் உங்களை நன்றாய் நடத்தி விடுகிறார். ஆனால் நீங்கள் கர்த்தருடைய சித்தத்தையும் கர்த்தருடைய திட்டத்தையும் விட்டு விலகுகின்ற பொழுது ஆண்டவர் அந்நியர்களால் உண்டான நெருக்கங்களினாலே நாம் நெருக்கப்படுகின்ற சூழ்நிலைக்குள்ளே தள்ளப்படுகின்ற ஒரு காட்சியை நாம் அறிந்து கொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். அவர் உங்களோடு கூட இருக்கின்ற பொழுது உங்கள் எதிரிகளால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தரோடு கூட இருக்க பழகிக் கொள்ளுகிற ஒரு நபராய் காணப்படுகிறோமா? கர்த்தரை விட்டு விலகிவிட்டோமே என்றால் பிற ஜனங்களால் நாம் அவமதிக்கப்படுவதை, நிந்திக்கப்படுவதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நெருக்கங்கள் வருகின்ற பொழுது மாத்திரமல்ல, எப்பொழுதும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். எப்பொழுது நாம் அவரோடு கூட இருப்போம். அவரை நோக்கி நாம் கூப்பிடுகின்ற பொழுது அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார், உங்களை விசாரிக்கிறார், உங்களை விசாலத்திலே கொண்டு போய் விடுகிறார். உங்களுக்குண்டான நெருக்கங்கள், பாடுகள், வேதனைகள் எல்லாவற்றையும் எடுத்து போடுகிறார். உங்களுக்குண்டான நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடுகிறார். நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவரே எங்களை திருப்பி கொண்டு வாரும் என்று கர்த்தருடைய சமூகத்திலே கதறுகின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்கும் தேசத்திற்கும் சேமத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.